பெற்றோர்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வர்ற கருத்து வேறுபாடுல உள்ள நுழையிற மூணாவது நபர்னால அந்த உறவுகள்ல சிக்கல் வரும். அங்க இருக்கிற ஒரு பதினொன்று வயது பொண்ணு, ஒரு டீனேஜ் பொண்ணு உடம்பளவுலையும் மனதளவுலையும் அந்த மூணாவது நபர்னால காயப்படுறா. ஆனா அந்த மூணு பேர்த்துக்கிட்டையுமே அதை பத்தி பேசி சால்வ் பண்ண முடியல. அவ பிரச்சனை உங்க கண்ணில் பட்டிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
என் அம்மா அப்பா இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். என் அம்மா வசதியான வீட்டில் பிறந்து வளர்ந்தவர். அவருக்கு ஆடம்பர வாழ்க்கை மிகவும் பிடிக்கும். என் அப்பாவின் வருமானம் என் அம்மாவின் ஆடம்பர வாழ்க்கைக்கு போதுமானதாக இல்லாததால் அடிக்கடி வீட்டில் வருமானம் பற்றிய சண்டை வரும். இரண்டு வருடங்களுக்கு முன் என் அப்பாவின் நண்பர் ஒருவர் வெளிநாட்டில் இருந்து வந்திருந்தார். அவர் மிகவும் வசதியானவர். என் அம்மாவிற்கும் அவருக்கும் இடையில் தவறான பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. இது பற்றி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் என் அப்பாவிடம் தெரிவித்தனர். ஆனால் என் அப்பாவோ என் மனைவியை பற்றியும் என் நண்பரை பற்றியும் எனக்கு தெரியும் என்று சொல்லி அவர்களிடம் சண்டை போட்டார். ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த நபர் என் அம்மா இருக்கும் போதே என்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சிக்கிறார். இதை என் அப்பாவிடம் கூறினால் அவர் கண்டிப்பாக நம்ப மாட்டார். என் அம்மா அவரை தட்டி கேட்டால் என் அம்மாவை பற்றி அவர் வெளியே சொல்லிவிடுவார் என்ற பயத்தால் அம்மாவும் எதுவும் கேட்க மறுக்கிறார். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உன் அப்பாவிடம் அந்த நபர் உன்னிடம் தவறாக நடந்து கொள்கிறார் என்று சொல்லிவிடு. அந்த நபர் வீட்டிற்கு வருவதை நீ விரும்பவில்லை என்று உன் பெற்றோரிடம் சொல். அவர் வீட்டிற்கு வரும் நேரத்தில் நீ வீட்டில் இருக்காதே. நீ விடுதியில் தங்கி படிக்க விரும்புவதாக வீட்டில் சொல். என் தோழிகள் இந்த நான்கு யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த ஐந்து யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.